Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான palak chapati தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
palak chapati செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணி.
ஒரு palakkeerai நான் வந்து ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கிறேன். கீரையை நம்ம சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சுட்டா போதும். நல்லா சுருண்டு வரும்போது நம்ம வந்து கீரையை வெளியே எடுத்துடலாம். கீரையை வெளியே எடுத்துடலாம். ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த கீரையை நல்லா சூடு ஆறுனதை நாங்கள் நீங்கள் அரைச்சிடுங்க. கீரை வேக வச்ச தண்ணி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் சப்பாத்தி மாவு பிசைஞ்சும் போது தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா இந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் ஆற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுருங்க. சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. போதும். இப்போ நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்திக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். கீரை சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு சப்பாத்தியில் விழுதா பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். கீரை சேர்த்து இருக்கிறதே குழந்தைங்களுக்கு தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம இதில் நெய் வெண்ணெய் ஆட் பண்ணி கொடுக்கலாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் இதில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு சப்பாத்தி. நம்ம பிக்கும் போது கூட ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குது. சப்பாத்தி இப்போ ரொம்பவே ஹெல்த்தியாக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ இது கூட ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சப்பாத்தியை வெந்தயக்கீரையில் கூட நீங்கள் செய்யலாம். கீரையை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் மாவில் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி சேர்க்கக்கூடாது, கசப்பு வந்துடும். பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ palak chapati ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் நான் ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.